மார்ச் மாதம் பதினேழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, எங்களை கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவரை, பராமரிக்கிறவரை, தூக்கி சுமக்கிறவரே, இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தவரே, எல்லா விதமான ஆபத்துக்கும் எங்களை தப்புவித்தவரே, எங்க கூடவே இருந்து எங்களை நடத்தினவரே, சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நடத்தினவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள் இருப்பதற்காய், உம்முடைய மகிமை எங்களை வழிநடத்துவதற்காய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். துதிக்கு மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். உம்மை போல ஒரு பரிசுத்தர் உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறவரே, எங்கள் ஜெபத்திற்கு பதில் தருகிறவரே, தாய் தகப்பன் எங்களை மறந்தாலும் எங்களை மறவாமல் அன்றாடம் உம்முடைய திருவுளத்தின் போல எங்களை நடத்தி செல்லுகிறவரே, ஒரு நல்ல ஆயன் தன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை தூக்கி சுமப்பது போல நாங்கள் காயப்பட்ட பொழுதெல்லாம், பலவீனப்பட்டு கீழே விழும் பொழுதெல்லாம் எங்களை தூக்கி சுமக்கிறவரே, நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்று எங்கள் இருதயத்திற்கு புத்துயிர் கொடுக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் பாத்திரங்களை நிரம்பி வழிய பண்ணுகிறவரே, உம்முடைய அருள் நலத்தாலும் உம்முடைய பேரன்பாலும் எங்களை புடை சூழுகிறவரே, நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்தும் போது பல்வேறு வகையான துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், பலவீனங்கள், சோர்வுகள் எங்களுடைய இருதயத்தில் எழுந்திருக்கலாம் அப்பா. இந்த நாளை குறித்ததான பயம், இந்த நாளுடைய போராட்டங்களை குறித்ததான கலக்கம் எங்களுடைய இருதயத்தை சூழ்ந்திருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் இந்த நாளுடைய கடைசி நேரத்துல ஓ உம்முடைய கரம் எங்களை மகிமையாய் நடத்தியிருக்கிறதை குறித்து நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மை ஆராதித்து துதிபாடி மகிழ்கிறோம். நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர் அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலை தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை பார்க்கிறீரே, நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கிறீரே, நாங்கள் இருப்பது போல எங்களை நீர் நம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்களை நீர் கருத்திற்கொள்வீராகில் யார் தகப்பனே உமக்கு முன்பதாக நிற்க முடியும்? யார் தகப்பனே உம்முடைய பிரசனத்தை நோக்கி பார்க்க முடியும்? நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவர், நீர் ஒருவரே மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துல வீற்றிருந்து அப்பா விண்ணகத்திலிருந்து வையகத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிறவர். உம்மை தேடுகிறவர்கள் மதிநுட்பமுடையவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி உம்மை தேடுகிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்க்கின்றவர். அப்பா, உம்மை சொந்த ஜனமாக கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள். உம்மை தாயும் தகப்பனுமாய் கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள். உம்மை எங்கள் மீட்பரும் இரட்சகருமாய் அறிந்திருக்கிற நாங்கள், ஆராதிக்கிற நாங்கள், உம்மை வழிபடுகிற நாங்கள் எவ்வளவு பேறு பெற்ற ஜனம் ஆண்டவரே. உமால தேர்ந்தெடுக்கப்பட்டு, உமால பிரித்தெடுக்கப்பட்டு, உமால அப்பா அபிஷேகம் செய்யப்பட்டு தூய மக்களினமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருக்கூட்டத்தினராக ஓ நீர் எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்தணைத்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி எங்களை நீதிமானாய் மாற்றுகிறீரே. எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிகிறீரே. எங்களை பரிசுத்தப்படுத்துகிறீரே. ஒவ்வொரு நாளும் இழந்து போன இறைச்சாயலை நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நின்று உம்மை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் எங்களுக்குள் நீர் புதிய ஆற்றலை, புதிய பலனை, புதிய சாயலை எங்களுக்கு கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி அப்பா இந்த ஜெப வேளையில நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நாங்கள் எப்பொழுதும் எந்நாளும் போற்றுவோம் ஐயா. எப்பொழுதும் எந்நாளும் உம்மை துதிப்போம். எப்பொழுதும் எந்நாளும் உம்முடைய நாமத்தை உயர்த்துவோம். எப்பொழுதும் எந்நாளும் உம்மை மகிமைப்படுத்துவோம். எப்பொழுதும் எந்நாளும் உம்முடைய புகழ் அப்பா எங்க நாவில ஒலித்து கொண்டே இருக்கும் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் நீர் ஒருவரே உரியவர் என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்திலையும் கூட அப்பா உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் பதில் கொடுப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுவதற்காக நன்றி ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இதோ நமக்காக அல்ல, எங்களுக்காக அல்ல, உம்மை போன்று பிறருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய நற்செய்தி வாசகம் கிரேக்கர் சிலர் உம்மை காண விரும்புவதோடு தொடங்குறதை பார்க்கிறோம். உம்மை காண விரும்பும் கிரேக்கர் பிலிப்பிடம் வருகின்றார்கள். ஒருவேளை பிலிப்பு புறவினத்தார் மிகுதியாக வாழ்ந்த கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தாவை சார்ந்தவர் என்பதால் அவர்கள் உம்மை காண விரும்பி பிலிப்பிடம் வந்திருக்கலாம். பிலிப்போ தன்னிடம் வந்த கிரேக்கர்களை அந்திரேயாவிடம் அழைத்துச் செல்ல மக்களை உம்மிடம் அழைத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்த அந்திரேயா அவர்களை உம்மிடம் அழைத்துச் செல்கின்றார். இவ்வாறு உம்மிடம் வந்த கிரேக்கர்களிடம் நீர் பேசுகின்ற வார்த்தைகள் தான், மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று கூறுகிறீர். உம்மிடம் வந்த கிரேக்கர்களிடம் சொல்லும் இந்த வார்த்தைகளின் மூலம் நீர் பாடுபட்டு இறந்து உயிர்த்தெழுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி கூறுகின்றீர். அப்பா, நீர் இந்த முன் மண்ணுலகில் வாழ்ந்த பொழுது அப்பா இன்றைக்கு இவ்வுலகில் வாழும் பலரை போன்று உமக்காக வாழவில்லை, மாறாக நீர் சென்றவிடமெல்லாம் நன்மையே செய்து பிறருக்காக வாழ்ந்தீர். அப்பா பிதாவோடைய அன்பை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கும் பரிசுத்த பாத்திரமாக நீர் இருந்தீர். இதை விடவும் உன்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதை உம்முடைய உணவாக கொண்டீர். அப்படியாக உம்முடைய பாடுகளின் வழியாக அப்பா பிதாவை மாட்சிப்படுத்த வேண்டிய நேரம் வந்ததும் தான் இதோ கோதுமை மணி கோதுமை மணிக்கு உம்மை உருவகப்படுத்தி கோதுமை மணி மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று கூறுகிறீர். உம்மை பின்பற்றுவோர் கூட உம்மை போன்று வாழ இன்றைய நாள் அழைக்கிறீர்ப்பா. கோதுமை மணி போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் மடிய வேண்டும். இந்த உலகத்திற்காக வாழாமல், இந்த உலகத்தினுடைய மாயைகளுக்காக, இச்சைகளுக்காக, ஊனியல்பின் செயல்பாடுகளுக்காக நாங்கள் வாழாமல் ஒவ்வொரு நாளும் எங்கள் உலகத்திற்கு மடித்து, ஊனியல்பின் இச்சைகளுக்கு மடித்து, எங்கள் ஊ எங்கள் உலகிற்குரிய காரியங்களுக்கு மடித்து அப்பா நாங்கள் உமக்காய் வாழ வேண்டும். அப்பா, இந்த உலகம் வாழ்வு பெறுவதற்காக தன் கோதுமை மணியாய் மடிய போதை நீர் சுட்டி காட்டிவிட்டு தமக்கென வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியோராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லுகிறேன். அவ்வாறு நீர் உமக்கு தொண்டு செய்வோர், உம் வழியில் நடப்போர் உம்மை போன்று அப்பா தன்னையே இந்த உலகம் வாழ்வு பெற தந்து உம்மை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, இந்த ஜெபத்துல எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் உம்மை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளத்தை கண்முன் கொண்டு வாழ கீழ்ப்படிதல் தான் எல்லாவற்றிற்கும் மேலான சிறந்த ஒரு பாக்கியம், ஒரு ஒரு உன்னதமான செயல் என்று கிறிஸ்தவத்தினுடைய உண்மையான அழைப்பை நாங்கள் எங்களுடைய இருதயத்துல பதிய வைத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ, அரைகுறை கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து திருப்தி அடைந்து விடாமல் புனித பாதையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை நோக்கி வாழ்ந்து உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு வாழ்ந்து சுத்தமாய் வாழ்ந்து எங்களை வாழ்வை முடிக்க, எங்கள் ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், குடும்ப சூழ்நிலைகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், அப்பா தனிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற தனிமை சூழ்நிலை, ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிக்கட்டும். உம்முடைய பரிசுத்த வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற மடிந்து கிடக்கிற, மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகளை உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் மதினால் அப்பா நீர் சுட்டெரித்து ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் திரு திருவுளம் போல எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க எங்களுக்கு நல்ல ஒரு மனதை தர வேண்டுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு குடும்பத்தினுடைய பல்வேறு கருத்துக்களுக்காக விண்ணப்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும், உடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிறைக்கட்டும், உம்முடைய மகிமை ஒவ்வொருவரையும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தேவைகளை சந்திப்பதோடு இருதயத்தில் இருக்கிற சமாதானமற்ற சூழ்நிலை, கவலைகள், கலக்கங்கள் யாவற்றையும் வேரோடு பிடுங்கெறிந்து விட்டு உடைய தெய்வீக பிரசன்னத்தால் நீ நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அப்பா உம்மை நோக்கி உம்மை நோக்கி வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா தொடுவீராக. குடும்ப சமாதானமற்ற சூழ்நிலைகளை மாற்றுவீராக, வியாதிகளிலிருந்து விடுதலை தருவீராக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற உலகப்பிரமான காரியங்களும் ஊனியல்பின் செயல்களும் அப்பா எல்லா விதமான சாத்தான் விதைத்திருக்கிற களைகளும் நாற்றுகளும் வேர்களும் வேரோடு பிடுங்கி எறியப்படுவதாக. உடைய நிறைவான சமாதானம் சந்தோஷம் இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு இருதயத்தையும் நிரப்புவதாக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்பா நிறைவான ஆசீர்வாதத்தை, பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகளை குறித்து, வேலை செய்கிற இடத்துல வருகிற பிரச்சனைகளை குறித்து, தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து பாரத்தோடு சோர்வோடு இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் நீ தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நாங்கள் உங்க மடியில தகப்பனுக்குரிய அந்த அன்புல அப்பா நிறைவாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதி கன மகிமை ஆராதனைகளையும் ஜப விண்ணப்பங்களையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.